இன்றைக்கி வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்கிறத விட ஸ்நாக்ஸாகவும் இருக்குது, சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். திடீர்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இலையில பரிமாறுறதுக்கு டக்குன்னு செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி. பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். உப்புமா பிடிக்காதவங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுத்தா பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். திடீர்னு நமக்கு வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். டூர் போகும்போது இல்லை பிக்னிக் போகும்போது இந்த மாதிரிலாம் செஞ்சு கொண்டு போனால் நம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். எல்லாருமே குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. நம்மளுடைய சேனலில் வர எல்லா ரெசிபியும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றது நம்ம விஷ்ணு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்பளத்தை சாப்பிட போகிறோம். சாப்பிட்றேன். இந்தா இந்தா, அவ்வளோதான். அப்பளத்தை வாங்கிட்டு வெளியில் போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2, 3, 4 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு இதில் நாம் 2 கப் அளவுக்கு ரவை சேர்க்கணும். நம்ம எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அந்த கப்புக்கு 2 மடங்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். 4 கப்பு தண்ணிக்கு நம்ம 2 கப் அளவுக்கு ரவை சேர்க்குறோம். கலந்து விட்டுடலாம். கட்டி எதுவும் விழுகாது. சிம்மில் வச்சு செஞ்சால் நமக்கு கட்டி விழுகாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்ருக்கேன். இது வந்து நல்லா கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம 2 கப் ரவைக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துறாதீங்க. எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் 2 மடங்கு தண்ணி சேர்க்கணும். இது நல்லா கலந்து விட்டுடலாம். ரவை நல்லாவே வெந்து வந்துருச்சு. நான் வந்து இன்றைக்கி நார்மல் ரவை, உப்புமா செய்கிற ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். பாம்பே ரவை கூட எடுத்துக்கலாம். ரவை நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. கரெக்டாக ரெடி ஆகிருக்கு. இப்போ நாம் இதை முழுமையாக ஆற வச்சிடலாம். இப்போ இதை நம்ம முழுமையாக ஆற வச்சிடலாம்.
நல்லா முழுமையாக ஆறிடுச்சு. நம்ம ஒரு வாட்டி நல்லா இதை பிசைஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, நான் இது ஒரு சாஃப்டான மாவாக நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு கொடுத்துருக்குறேன். கரெக்டாக ரெடி ஆகிருக்கு. இது கூட பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, சாரி, 1 2 உடைச்ச மிளகு சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். இது ஒரு காக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இது எல்லாத்தையும் சரிசமமாக நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து உருட்டிக்கலாம். கையில் கொஞ்சமாக கூட நீங்கள் எண்ணெய் தேவைப்பட்டால் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தட்டிட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிதந்து வந்த உடனே திருப்பிட்டு திருப்பிட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இது நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லாத்தையும் நாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இல்லை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.